இரவு பதினொன்று நாற்பத்தைந்து அரசு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த ரவி. காலியாக இருந்த மரணமா நிசப்தமான தண்டவாள நிலையம். ஏதோ தனியாக யாரோ மூச்சு விடுற மாதிரி ஒரு குளிர். ரவி உள்ளுக்குள்ளே நினைச்சான், இங்க நான் மட்டும்தானா? ரவி பிளாட்ஃபார்ம்ல நின்னிருந்தா. அங்க எந்த அறிவிப்பும் இல்லை. லைட் கூட சில இடங்களில் பிளிக் பிளிக். அப்போ தூரத்தில ஒரு பெண் நின்னிருந்த மாதிரி தெரிஞ்சது. சிவப்பு சால்வை, தலை கீழே தாழ்ந்திருக்கு. ரவி பேசுறான். அக்கா, கடைசி ரயில் எத்தனை மணிக்கு? அவள் மெதுவா தலை தூக்கி சொல்றா, கடைசி ரயில் இன்னும் இரண்டு நிமிஷம். அவள் குரலில், இந்த ரயிலில் நிக்காதீங்க, பயணம் நீங்க நினைச்ச மாதிரி முடியாது. அதை கவனிக்காமல் ரயிலில் ஏறுறான். ரயில் உள்ள ஃபுல்லா எம்டி, சீட்ஸ் டியரா இருக்கு. கண்ணாடி ஜன்னல்கள் உடைஞ்சிருக்கு. ஒரே ஒரு சீட்ல ஒரு வயதான ஆள் ஒன்னே ஒன்னா அமர்ந்திருக்கார். அவர் மெதுவா பேசுறார். இந்த ரயில் ரொம்ப நாள் முன்பே ஓடல. நீ ஏறக்கூடாத ரயில் தம்பி. ரவி, என்ன சார், ரயில் ஓடுதே? அவர், இந்த ரயில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் வருஷத்துல பாழடைஞ்ச ரயில். ஒரு பெரிய விபத்துல நாற்பத்தி ஏழு பேர் செத்த ரயில். அது இந்த நேரத்தில்தான் தோணும். ரவி பயமா விழுந்துடுறான். ரவி டிரைவர் கபினுக்கு போய் கதவு திறக்கிறான். அங்க எந்த ஓட்டுநரும் இல்லை. ஆனா பிரேக் லெவர் எல்லாம் தானாகவே நகருது. ரயில் திடீர்னு வேகமா போக ஆரம்பித்திருது. ரவி பயந்து ஓடி அந்த வயதான ஆளிடம் சொல்றான், சார், நிஜமா பேய் ரயிலா இது? அவர் மெதுவா சிரிக்கிறார். நான் உயிரோட இருக்கேன்னு நீ நினைச்சியா? அவர் நிழலாக மறைய ஆரம்பிக்கிறார். ரயில் திடீர்னு ஒரு பெரிய கருப்பு சுரங்கத்துக்குள் செல்கிறது. கதவு ஜன்னல் எல்லாம் அடைஞ்சிடும். இருட்டுல அந்த சிவப்பு சால்வை பெண் மீண்டும் தோன்றா. அவள் குரல், நான் உன்னை காப்பாத்த வந்தேன். தாண்டி போற இடத்துல நீங்க வாழ்ந்திருக்க முடியாது. ரயிலிலிருந்து கீழே இறங்கி ஓடுங்கள். ரவி கதவை தள்ளி பாயுறான். புறத்துக்கு விழுந்ததும் ரயில் ஒரு பெரிய சத்தத்துடன் இருளில் மறைந்து போகுது. ரவி விழுந்தும் எழுந்தும் எஸ்டேஷன் காவலர் ஓடி வர்றார். ஏன் பாதையில பாய்னீங்க? கடைசி ரயில் இன்னும் வரலையே. ரவி அதிர்ச்சி. திரும்பி பார்க்கிறான். அந்த சிவப்பு சால்வை பெண்ணும் அந்த ரயிலும் ஒரே காற்று போல மறைந்து போச்சு. காட் சொல்றார், நேத்தி நேரம் வந்த ரயில் ஆக்சிடென்ட் நடந்தது. ஒரு பெண் சிவப்பு சால்வை போட்டிருந்தா அவங்க ஆன்மா இன்னும் காக்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ரவி நின்ற இடமே அந்த பெண் இறந்த இடம்.